பாஜகவும் பாமகவும் இருக்கும் அணியில் ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெறாது என்று திருமாவளவன் திட்டவட்டமாக கூறியுள்ளார். புதுச்சேரி அடுத்த திருப்புவனையில் புதிதாக அமைக்கப்பட்ட அம்பேத்கரின் திருவுருவச் சிலை திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் அம்பேத்கரின் சிலையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கூட்டணி தர்மத்திற்காக அதிமுக தனக்காக திறந்து வைத்திருந்த கதவை மூடியது போல் விஜய் திறந்து வைத்திருந்த கதவையும் மூடியதாக கூறினார்.
தலை நிமிரச் சேரி திரளு.
உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
போது கூட கதவு திறந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த கதவையும் நான் மூடினேன். அதுதான் திருமாவளவன்.
கூட்டணிக்காக இரண்டு அணியிலும் பேசிக்கொண்டு இருக்கிற ராஜதந்திரம் தமக்கு தெரியாது என்றும், பாஜகவும் பாமகவும் இருக்கும் அணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருபோதும் இடம்பெறாது என்றும் திருமாவளவன் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நான் பாஜகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், பாமகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன், அதிமுகவோடும் தேவைப்பட்டால் கூட்டணி வைத்துக் கொள்வேன் என்று எல்லா கதவுகளையும் திறந்து வைத்திருப்பவர் தான் டிபிக்கல் பொலிட்டிஷியன். சூது சூழ்ச்சி, ஒரே நேரத்தில் ரெண்டு அணியிலும் பேசிக்கொண்டே இருக்கிற ராஜதந்திரம். திருமாவளவன் பாமகவோடும் சேர மாட்டோம், பாஜகவோடும் சேர மாட்டோம், அந்த கட்சிகள் இடம்பெறுகிற கூட்டணியும் சேர மாட்டோம்.